ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Nan Mudhalvan scheme பற்றி உங்களுக்கு தெரியும். ஆஹ் நான் முதல்வன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கரியரை வந்து கைட் பண்ணுறதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ். ஸோ அது படிக்கிறதுக்காக சில scholarship வந்து வழங்கும். ஏற்கனவே வந்து ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணவங்களுக்கு வந்து scholarship அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் நம்ம வந்து எழுதியிருப்போம். ஸோ அதுக்கான ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, U P S C C S E main scholarship program two thousand twenty ஃபோர்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லம்பா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் scholarship மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு. இது வந்து ஒன்லி ஃபார் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ். இதுக்காக வந்து ஒரு பத்து கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு காலகட்டங்கள் அந்த பட்ஜெட்டில். தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் இது மூலமாக தான் வந்து சிவில் சர்வீஸ் ஆஸ்பரன்ஸை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதில் வந்து எலிஜிபிள். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். யாரெல்லாம் யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி ப்ரிலிமினரி வந்து கிளியர் பண்ணியிருக்காங்களோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில், அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கில் தான் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு, மேண்டேட்ரியான டாக்குமெண்ட்ஸ் எ என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சிவில் சர்வீசஸ் மெயின் எக்ஸாமினேஷன் அந்த டேஃப் ஒன் ஃபார்ம் இருக்கும். ஸோ அது வந்து ஃபில் பண்ணணும். அடுத்தது வந்து கேண்டிடேட்டோடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் வந்து ஜூலை பத்தொம்போதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எண்டிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தி எட்டு. ஜூலை இருபத்தி எட்டுக்குள்ளார வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடணும், மெயின்ஸுக்கு வந்து நீங்கள் எழுத போகிறீங்க அப்படிங்கிறத. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நான் முதல்வன் வெப்சைட்லேயே வந்து அப்லோட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஃபோன் நம்பரும் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஃபோன் நம்பர் அல்லது இமெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் யாராவது கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கண்டிப்பாக வந்து இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு வந்து scholarship மாதிரி கிடைக்கும். Thank you.